வணக்கத்துடன் வைத்தியர் அர்ஜுனா இந்த பெயரை கேட்டாலே சும்மா அதிர்தில்லை அப்படின்னுட்டு ரஜினி தன்னுடைய ஒரு படத்தில் குறிப்பிடுவது போலத்தான் இலங்கை அரசியல் களத்தில் நம்மால் பேச முடிகின்றன. காரணம், வைத்தியர் அர்ஜுனா ஏதாவது ஒன்றை பேசுகிறார் என்றால் எதிர்க்கட்சிகளை சார்ந்தவர்கள் ஒரு ஒரு கோணத்தில் பயப்படுகின்றார்கள். ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் இதற்கு என்ன பதில் சொல்வது என்பதற்காக அவர்கள் ஓடோடி சென்று சட்ட புத்தகத்தை புரட்டுவதா அல்லது தாங்கள் கொண்டு வந்திருக்கக்கூடிய நியமன பட்டியலை புரட்டுவதா என்று பல விடயங்களை புரட்டி அவர்கள் அதற்கான பதில்களை சொல்வதற்கான ஒரு தேடலை எடுக்கிறார்கள். இது இப்படி என்றால் தமிழ் கட்சிகளை சார்ந்தவர்களும் இந்த அர்ஜுனா எங்கிருந்துதான் இந்த கேள்விகளை எல்லாம் எடுத்து வந்து கேட்கிறாரோ என்கின்ற வியப்பில் அர்ஜுனாவுக்கு எதிரான ஒரு நிலைப்பாட்டை எடுத்துக்கொண்டு அவர்களும் தாங்கள் சார்ந்த கருத்துக்களை பதிவிடக்கூடிய ஒரு களத்தை நம்மால் பார்க்க முடிகின்றது. அதனால்தான் குறிப்பிடுகின்றேன், அர்ஜுனா என்கின்ற பெயரை சொன்னாலே சும்மா அதிருது என்கின்ற ஒரு நிலைப்பாடுதான் இலங்கை அரசியல் களத்தில் தொடர்கின்றன. இப்பொழுது என்ன விடயம் அப்படி ஒரு அதிர்வை ஏற்படுத்தி இருக்கின்றது? இந்த அதிர்வுக்கு பாதுகாப்பு அமைச்சகம் என்ன பதிலை குறிப்பிட்டிருக்கின்றது? பாதுகாப்பு அமைச்சகத்தின் அடுத்த ஒரு அதை மையப்படுத்தி பாதுகாப்பு அமைச்சகம் பதறிய கட்டத்தின் காரணம் என்ன போன்ற பல விடயங்களை குறித்து நாம் பேச வேண்டியதாக இருக்கின்றது. தேசிய தலைவரை மையப்படுத்திய ஒரு செய்தியை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்றத்தில் எடுத்து வைக்கின்றார். அது என்ன செய்தி என்கின்ற விடயத்தை மையப்படுத்திய செய்தியை நான் ஒரு காணொலியில் மிக தெளிவாக குறிப்பிட்டிருக்கின்றேன். ஆயினும் தற்பொழுது அது சார்ந்த ஒரு விளக்கத்தை சொல்லிவிட்டு அது சார்ந்த களங்களுக்குள் நாம் செல்வது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார் என்றால், சுங்கைலாகாவில் அந்த ஒரு குறிப்பிட்ட முன்னூற்றி ஐம்பத்தி மூன்று கொள்கலன்களில் இருந்த ஆயுதங்களை இறக்குமதி செய்வதற்கான ஒரு களத்தை அனுரா ஆட்சியாளர்கள் எடுத்திருக்கிறார்கள் என்கின்ற செய்தியை அவர் பதிவு செய்கின்றார். இந்த செய்திகளின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன, இந்த செய்திகளை அவர் எதனை மையப்படுத்தி சொன்னார் போன்ற பல கருத்துக்கள் நம் மனதிலே எழும்புகின்றன. இந்த முன்னூத்தி ஐம்பத்தி மூன்று கொள்கலன்களில் இருந்த பொருட்களும் தேசிய தலைவரால் உருவாக்கப்பட்டவை. தேசிய தலைவரால் இலங்கைக்குள் கொண்டு வருவதற்காக குறிப்பிட்ட ஒருவரை நியமித்து அதன் அடிப்படையில் இலங்கைக்கு கொண்டு வரப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிடுகின்றார். இந்த உண்மை எனக்கு தெரிந்திருக்கக்கூடிய காரணத்தினால் இந்த உண்மையை நான் சொன்னால் உடனடியாக என் மீது வேறொரு விதமான தாக்குதல் நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, ஒருவேளை என்னுடைய உயிருக்கே அச்சுறுத்தலாக இருக்கும் என்று வைத்தியர் அர்ஜுனா குறிப்பிட்டிருந்தார். இந்த செய்தியை நான் ஒரு காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். நமக்கு கருத்து பதிவிட்ட பல தோழர்கள் என்ன குறிப்பிட்டார்கள் என்றால், வைத்தியர் அர்ஜுனா எங்களுக்கு தேவையானவர், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசுடைய கடமை, தமிழ் மக்களுடைய குறைகளை பேசக்கூடிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கான ஆதரவு நிலையை அரசு கொடுக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை தான் பெரும்பாலான மக்கள் கருத்துகளாக பதிவிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் மக்கள் மனதிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு ஆளுமையாக பதிவாகி இருக்கிறார் என்கின்ற விடயத்தை நாம் இங்கு பதிவு செய்யத்தான் வேண்டும். இப்பொழுது தேசிய தலைவருடைய பொருட்களை அந்த கொள்கலன் அவரால் சேமிக்க சேமித்து வைக்கப்பட்ட அந்த பொருட்களை கொண்ட கொள்கலன்களை அரசு இப்பொழுது உள்ளே கொண்டு வந்திருக்கிறது இலங்கைக்குள்ளே. அது அந்த சுங்க இலகாவின் அடிப்படையில் அதை உள்ளே கொண்டு வந்திருக்கிறது என்கின்ற ஒரு செய்தியை அவர் சொன்ன மறுநிமிடமே பாதுகாப்பு அமைச்சகம் பரபரப்பாக செயல்பட ஆரம்பித்து விட்டது. ஒருவேளை வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொன்னது உண்மையாக இருக்கும் என்கின்ற நிலைப்பாட்டை மறைக்க வேண்டும் என்கின்ற காரணத்தினால் பாதுகாப்பு அமைச்சகம் இவ்வளவு வேகம் எடுத்திருக்கிறதா என்கின்ற செய்தி தெரியவில்லை. இப்பொழுது பாதுகாப்பு அமைச்சகத்திடமிருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு அறிவிப்பு வெளிவந்திருக்கின்றது. அந்த அறிவிப்பிலே அவர்கள் என்ன குறிப்பிடுகின்றார்கள் என்றால், இப்படி எந்த கொள்கலன் கொள்கலன்களையும் நாங்கள் உள்ளே கொண்டு வரவில்லை. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் குறிப்பிடுவது போல எந்த இயக்கத்தை சார்ந்த பொருட்களையும் அனுரா ஆட்சியாளர்கள் உள்ளே கொண்டு வருவதற்கான களத்தை எடுக்கவில்லை. இது திட்டமிட்டு பரப்பப்படுகின்ற ஒரு பொய்யான தகவல் என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்திருக்கின்றார். உண்மையிலே வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு ஒரு பொய்யான தகவலை சொல்ல வேண்டிய சூழல் என்ன? எதற்காக அவர் பொய்யான தகவலை சொன்னார் என்கின்ற பொழுது இங்கே நாம் சிந்திக்க வேண்டியது இருக்கிறது. அரசுதான் திட்டமிட்டு பொய்யை சொல்கிறது என்பதாகத்தான் கணிக்க முடிகின்றது. காரணம், ஒரு குறிப்பிட்ட தலைவரை மையப்படுத்தி தான் அந்த பொருட்கள் கொடுத்து விடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அந்த குறிப்பிட்ட தலைவர் ஒரு கட்டத்திற்கு மேல் அவர் ஒட்டுமொத்தமாக அரசுக்கு அனுதாபியாகவும் ஆட்சியாளர்களுக்கு உகந்தவராகவும் மாறி தன்னை ஒரு பாதுகாப்பு வளையத்திற்குள் வைத்துக் கொண்டார். தனக்கான ஒரு அடையாளத்தை அவர் வைத்துக்கொண்டு இயக்கம் இயக்கம் சார்ந்த விடயங்களில் ஒரு எதிர்வினை ஆற்றக்கூடிய களத்தை எடுத்திருந்தார் அந்த முக்கிய தலைவர் என்பது பதிவு. இப்பொழுது கூட தேசிய தலைவருக்கு இறையஞ்சலி செலுத்த வேண்டும் அல்லது வீரவணக்கம் செலுத்த வேண்டும் என்கின்ற கருத்துக்களை எல்லாம் கையில் எடுத்துக்கொண்டு பயணிப்பவர்களின் பின்னால் அந்த முக்கிய தலைவர் தான் இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் பரவலாக பேசப்படுகின்றன. இது ஒருபுறம் நடந்து கொண்டிருக்கக்கூடிய வேளையில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அது தனக்கு தெரிந்தவுடன் அந்த கருத்தை வெளியே சொல்கின்றார். அவர் பொய்யாக இருக்கும் பட்சத்தில் அவர் இவ்வளவு பதறி போய் சொல்ல வேண்டிய ஒன்றுமில்லை. என்னை ஒருவேளை கொன்றுவிடலாம் இந்த செய்தியை நான் சொல்கின்ற பொழுது என்று ஒரு பதட்டத்தோடு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அந்த செய்தியை எடுத்து வைத்திருக்கிறார் என்றால் அதில் உண்மை இருக்கிறது என்பதாகத்தான் நம்மால் இங்கு கணிக்க முடிகின்றது. இப்பொழுது எதற்காக அரசு இந்த விடயத்தில் பதிலை சொல்லி இருக்கிறது என்றால், இப்பொழுது வைத்தியர் அர்ஜுனா அவர்களால் கொளுத்தி போடப்பட்ட இந்த விடயம் ஒரு பரபரப்பு செய்தியாக அனைத்து ஊடகங்களிலும் இப்பொழுது முதன்மை பெற தொடங்கிவிட்டது. கஜேந்திரன் பொன்னம்பலம் அவர்கள் கூட, அஜி கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கூட இப்பொழுது பதிவிட்டிருக்கக்கூடிய செய்தியில் ஏறக்குறைய இந்த விடயத்தை மையப்படுத்தி அவரிடம் ஒரு கேள்வி கேட்கப்படுகின்றது. அந்த கேள்விக்கு கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் குறிப்பிடுகின்ற ஒரு விடயம் என்னவென்றால், வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் சொல்லக்கூடியது உண்மையாக இருக்கக்கூடிய பட்சத்தில் இலங்கை ஆட்சியாளர்கள் ஒரு பெரும் தவறை செய்திருக்கிறார்கள் என்பதுதான் பதிவாக இருக்கும் என்று அவர் பதிவிட்டிருக்கின்றார். ஆனால் இலங்கை பாதுகாப்பு அமைச்சகம் அப்படி ஒரு சம்பவம் நடைபெறவில்லை என்று ஒரு பதிலை குறிப்பிட்டிருக்கின்றது. இலங்கை ஆட்சியாளர்கள் மீது ஒரு பெரிய குற்றச்சாட்டை ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர் வைக்கக்கூடிய சூழலில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினருக்கு ஆதாரத்தோடு பதில் சொல்ல வேண்டும், அல்லது தவறான ஒரு பதிலை சொல்லி இருக்கிறார் அல்லது தவறான ஒரு தகவலை சொல்லி இருக்கிறார் என்கின்ற அடிப்படையில் அந்த நாடாளுமன்ற உறுப்பினர் மீது ஒரு வழக்கை தான் பதிவு செய்ய வேண்டும். ஆனால் அரசு அது சார்ந்த எந்த நகர்வுகளையும் எடுக்காமல் அல்லது அது சார்ந்த எந்த விடயத்திற்கும் முதன்மை கொடுக்காமல் பொத்தாம் பொதுவாக ஒரு மறுப்பு செய்தியை வெளியிட்டுவிட்டு அமைதியாகலாம் என்கின்ற நிலைப்பாட்டை அது எடுத்திருக்கிறது. இந்த மறுப்பு செய்தி ஒன்று போதும் என்று அரசு நினைத்திருக்கக்கூடிய அந்த விடயம்தான் கேள்விக்கணைகளை எழுப்பியிருக்கிறது. அப்படி என்றால் அரசு ஏதோ ஒரு பூசணிக்காய் சோற்றுக்குள் மறைக்கிறது என்பதுதான் நாம் கணிக்க வேண்டிய ஒன்றாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனாவால் எடுத்து வைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த தகவல் உண்மை சார்ந்த தகவலாகத்தான் இருக்க வேண்டும். அதனால்தான் வைத்தியர் அர்ஜுனா சொல்லிய மறு நிமிடமே ஆட்சியாளர்கள் அதற்கான ஒரு எதிர்ப்பு களத்தை கொண்டு வருவதற்கு முயன்றிருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கின்றது. இன்று ஆட்சியாளர்கள் அந்த ஆட்சியாளர்களை மையப்படுத்தி சொல்லப்பட்டிருக்கக்கூடிய இந்த தகவலில் ஒன்றை தான் நாம் பிரதானமாக பேச வேண்டியது இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா வைத்திருக்கக்கூடிய கருத்து, நீங்கள் குறிப்பிட்ட முன்னூற்றி ஐம்பத்தி மூணு கலன்களில் இருந்த அந்த ஆயுதங்களை நீங்கள் உள்ளே எடுத்திருக்கிறீர்கள், இலங்கைக்குள் கொண்டு வருவதற்கான களத்தை எடுத்திருக்கிறீர்கள் என்கின்ற செய்தியை குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி என்றால் எந்த கொள்கலன்களிலிருந்து நாங்கள் அதை எடுத்தோம், அதற்கான ஆதாரங்கள் என்ன, அதை எந்த நேரத்தில் நாங்கள் அதை எடுத்தோம் என்கின்ற விடயங்களை மையப்படுத்திய கேள்விகளைத்தான் வைத்தியர் அர்ஜுனா அவர்களிடம் இந்த ஆட்சியாளர்கள் கேட்டிருக்க வேண்டும். ஆனால் ஆட்சியாளர்கள் ஒட்டுமொத்தமாக வேறொரு கோணத்தில் இந்த களத்தை கொண்டு போக போகின்ற விடயத்தை வைத்து பார்க்கின்ற பொழுது வைத்தியர் அர்ஜுனா அதிர்வலைகளை ஏற்படுத்தியதாக ஏற்படுத்துவதற்காக சொன்ன விடயம் என்று பலர் குறிப்பிடுகின்றதில் உண்மை இருக்கிறது என்பதுதான் நிஜம். இன்னும் பல விடயங்களோடு உங்களை வைத்தியர் அர்ஜுனா சந்திப்பார் என்ற நம்பிக்கைதான் எனக்கு இருக்கிறது. காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.